அடுத்தது சரஸ்வதி. சரஸ்வதி இல்லாம எந்த வேலையும் நடக்காது. ஆயகலை 64க்கும் தலைவி. கலைகள் 64 கலைகள் இருக்குது. அதுக்கெல்லாம் தலைவி சரஸ்வதி தேவி. அடுத்தபடியாக துர்க்கை. நல்ல வீரத்தை கொடுப்பவங்கள் அப்படின்னு அர்த்தம் துர்க்கைனா. அந்தக்கு இன்னொரு பொருள் வந்து வெற்றியை கொடுப்பவள்னு பேரு. வீரம் இருந்தால்தான் வெற்றி கிடைக்கும். வீரம் இல்லைன்னா வெற்றி கிடைக்காது. நாம இது என்ன இருந்தாலும் நடத்தி காட்டணும், ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற அந்த உணர்வுகள் இருக்கணும். அது வந்து துர்க்கை. அப்ப மூணுமே இங்க இருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல மகாவிஷ்ணு அந்த குத்துவிளக்கினுடைய தண்டுல இருக்கிறாங்க. ரொம்ப அது விசேஷம். பெருமாள் இருக்கிறது. இப்ப ஏற்பட்ட தீபத்துல இத்தனை தெய்வங்களும் இருக்கிறாங்க. துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி, மகாவிஷ்ணு. அதனால இப்பொழுது திருவிளக்கு வழிபாடு. ரெண்டாவது இந்த கூட்டு வழிபாட்டில் என்னன்னா மஞ்சள் குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணி.